ஆட்சி ஊர்தனிலே, வடக்கு ஆட்சி ஊர்தனிலே
ஊர்தனிலே
வந்தாரே எல்லோரும் வந்தார்
ஓடி வடக்கு ஆட்சி ஊர்தனிலே
ஊர்தனிலே.
வந்தாரே எல்லோரும் வந்தாரே
இந்த பண்டார நாடார் அதன் கூட வந்தவர்கள் இப்படி 9 பேருமாகவே தாயான இசக்கியம்மை வருவது 9 பேருக்கும் தெரியாது.
சரி. சரி அம்மா. சரி.
அப்படி சந்தோஷமாக வருகின்றார்கள்.
அம்மா.
வேப்பங்குளம் வழியாக தெற்கு ஆட்சியூர் வந்தார்கள்.
சரி.
அப்ப அதை விட்டு வழி நடந்து கிழக்கு ஆட்சியூர் வந்தார்கள்.
சரி. அம்மா.
வடக்கு ஆட்சியூர்.
சரி.
அப்ப அதை விட்டு வழி நடந்து வரங்கள் தலைவர் மனை, தலைவர் மனை வழியாக பின்ன அதன் பிறகு துளுக்கரம் வெட்டி, ஆமா துளுக்கரம் வெட்டி வழியாக எல்லோருமாகவே எந்த இடத்திற்கு வந்தார் பாருங்கள்.
அகா. அம்மா. சரி. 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 துலுக்கர்பட்டியா? சரி. அகா. சரி. எங்க வருகின்றார்கள்?
கண்ணநல்லூர் ஆனதிலே, கண்ணநல்லூர் ஆனதிலே
கண்ணநல்லூர் ஆனதிலே
வந்தாரி எல்லோரும், வந்தாரி எல்லோரும்
கண்ணநல்லூர் ஆனதிலே கண்ணநல்லூர் ஆனதிலே
கண்ணநல்லூர் ஆனதிலே
கணமுடனே வந்தார்கள், கணமுடனே வந்தார்கள்,
அழகுடனே எல்லோரோ, அழகுடனே எல்லோரோ
அழகுடனே எல்லோரும்
வந்தாரே கண்ணநல்லூர், வந்தாரே கண்ணநல்லூர்,
அழகுடனே எல்லோரும், அழகுடனே எல்லோரும்
அழகுடனே எல்லோரோ.
வந்தாரே கண்ணநல்லூர், வந்தாரே கண்ணநல்லூர்.
அழகாகவே எல்லோருமாக கண்ணநல்லூர் வந்தார்கள்.
சரி.
இப்ப வாருங்கள், அதை விட்டு வடக்கு முகமாக விஜயக்கால் இறங்கி, விஜயக்கால் இறங்கி கிழக்கே பனிசுகுளம் வந்தார்கள்.
அம்மா. சரி. அக்கா. சரி. சரி.
கிழக்கு பக்கமாக பனிசுகுளம் இருக்கின்றது.
அக்கா.
இதே பனிசுகுளத்தில் வந்தவர்கள் பாருங்க, அம்மா கூடவே வந்து விட்டார்கள்.
சரி. அம்மா.
யாருக்கும் தெரியாது.
சரி.
இந்த பண்டார நாடார் பாருங்கள், கையிலே மறிக்கொழுந்து வைத்திருந்தார்கள்.
அக்கா. சரி.
அதை எடுத்து தன் மனைவிக்கு கொடுத்தார்கள்.
சபாஷ்.
பாருங்க, மனைவி ஆசையோடு கணவர் கொடுத்து விட்டார் என்று சொல்லி தலையில் வைத்தது பாருங்கள்.
அம்மா. சரி. அக்கா. சரி.
என்ன ஆனது அம்மா பாருங்கள், மணி கொழுந்து இசக்கி அம்மை
என்னம்மா என்னது? ஓட்ட மறி கொழுந்தி
அம்மை வந்தாளே அந்நேரம்
வந்தாரே
பார்த்தாரே மக்கள் எல்லாம்
பார்த்தாரே மக்கள்
அம்மையானே இசைக்குதான்
ஒரு அம்மையானே இசக்கியம்மை
அழகு பூசை கொடுக்க வென்று
அழகு பூசை கொடுக்க வந்து
இந்த பணிசகுணம் ஆனதிலே
ஆனதினி
ஆனதிலே
ஆனதினி
அழகுடனே பூசை வாங்கி
ஆமா பணிசை குணம் ஆனதினி
ஆனதிலே.
பாங்குடேனே பூசை வாங்கி.
பாருங்கள், மறிக்குழந்தை எடுத்து அங்கே தலையில் வைத்ததுதான்.
அம்மா சரி. அம்மா சரி.
அப்படியே கீழே விழுந்தார்கள். கீழே விழுந்தோடனே அம்மா வந்து இறங்கினார்கள்.
அகா சரி.
அம்மா இறங்கி சொல்கின்றார்கள், அப்பா மக்களே, நான் எங்கிருந்து வந்திருக்கின்றேன் தெரியுமா?
அம்மா அகா
நான் மலையாள தேசத்திலிருந்து வந்திருக்கின்றேன்.
மலையாள தேசத்திலே பெருமாள் நகரில் இருந்து நான் வந்திருக்கிறேன். நீங்கள் அறுவடைக்காக அங்கு வந்திருந்தீர்கள். அந்த சமயத்தில் உங்களுடைய பின்னால் நான் இங்கு வந்திருக்கிறேன்.
ஆமா, எனக்கு தாங்கள் பூசை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அம்மா வந்து அழகுடனே அருள்வாக்கு சொன்னார்கள்.
ஆமா. அகா சரி. அம்மா சரி.
சொன்ன உடனே அங்கு இருக்கக்கூடிய மக்கள் எல்லோருமாகவே 9 பேர்களும் சிறப்பாகவே அம்மாவுக்கு இந்த வணிச குலத்திலே இதே இடத்திலே ஒரு கல்லணை நாட்டி மஞ்சனை பூசி சிறப்பாக அம்மாவை பூசை கொடுத்து வழிபட்டார்கள்.
அகா சரி. அம்மா சரி. ஆக அம்மா சரி. அகா சபாஸ்.
அம்மா, நான் ஒரு ஆசையிலே மறிக்குழந்தை எடுத்து வந்து விட்டேன்.
அம்மா சரி. அகா
நீ என் கூடவே வந்திருக்கின்றாய், எனக்கு தெரியாதம்மா.
ஆகா அம்மா அகா.
அம்மா, இனிமேல் நீ அழகாகவே இதே இடத்திலே மறிக்குழந்தை இசைக்கு அம்மனாக நீ இரு.